உனக்காக தான் காத்துட்ருக்கேன்.
எங்க அப்பா தான் அன்னைக்கே பணம் கொடுத்துட்டேன்னு சொன்னாரு.
இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன்.
நான் உன்னை மோசமானவன் நினைச்சேன். பரவாயில்லையே, உனக்கெல்லாம் உணர்வு இருக்கு. நீ தான் என்ன நல்லா இருக்க கூடாதுன்னு திட்டுவ. ஆனா நான் உன்னை திட்ட மாட்டேன். நீ நல்லா இருப்ப. பிறந்த நாள்னு சொல்ற, கையில ஒண்ணுமே இல்ல. என்ன இது? ம்,
எங்கள் ஊரில் பிறந்த நாளைக்கு பொறி தான் தருவாங்க.
அப்படியா? வித்தியாசமா இருக்கே. ம்
இது என்ன பொறி தெரியுமா?
ம்.
பணம் போகும்போது ரோட்டில் இறச்சிட்டு போவாங்கல்ல, அங்கேருந்து பொறுக்கி எடுத்துகிட்டு வந்த பொறி.
உனக்கெல்லாம் உணர்வு இருக்கும்னு நினைச்சேன். ஆனா நீ ஒரு சைக்கோ. நீ எல்லாம் ஒரு ஆளு. உன்னை நம்பி இங்க நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. இதெல்லாம் கொடுக்கறதுக்கு உனக்கு எப்படிடா மனசு வந்தது? என்ன ஜென்மடா நீ?
நமஸ்கார், வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. இந்த தட்டை பிடிமா. வாங்க சாமி, உட்காருங்க.
ஈஸ்வரா.
அன்னைக்கு எங்கள் வீட்டில் காலடி எடுத்து வச்ச நேரம் எல்லாம் நல்லதாக நடக்குது. இன்னும் யாகத்தை கூட நீங்கள் ஆரம்பிக்கல. என் பொண்ணுக்கிட்ட இருந்த பழக்கமெல்லாம் போயிடுச்சு சாமி. கடவுளே, முதல் தடவையாக நீ கண்ணை திறந்துட்டப்பா.
அன்னைக்கு உங்க ஆத்துக்கு வந்து 500 ரூபா பணம் வாங்கிட்டு போனானா ஒரு புள்ளாண்டான். அவன் திரும்ப வந்தானா?
ஆமாம், வரலையே.
வெயிலா இருக்கேன்னு செத்த நாள் அவனோட வண்டியில போனேன். அந்த கொடுக்கு என்ன தெரியுமா சொன்னா? என்னடா அம்பி என்னாச்சு?
ஒன்றுமில்ல சாமி. என்னாச்சு அவருக்கு? எப்போ பார்த்தாலும் அன்னதானம் கோயில் சாமின்னு கிடக்குறாரு.
செத்த ஆத்துல ஒன்று விட்டுறீங்களா?
இங்கே எங்கே ஆறு இருக்குது?
என் வீட்டில் கொஞ்சம் விட்டுறீங்களா? அது ஒன்றும் இல்லடா அம்பி, அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கா. இந்த வயசுலயும் அவளுக்கு ஒரு பழக்கம் இருக்கு. ராத்திரி தூங்கும்போது படுக்கையிலே அதை பேரா. இதுக்காக அவளோட அப்பா அந்த பழக்கத்தை நிறுத்த போகாத ஆஸ்பத்திரி இல்லை, சுத்தாத கோயில் இல்லை, இன்னும் அவளுக்கு அந்த பழக்கம் இருக்கு. அவ்வளோ ஏன், ஒரு தடவை நிச்சயம் பண்ண போகிற நேரத்தில் இந்த பொண்ணோட அந்த பழக்கம் தெரிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நடக்கிற இந்த நிச்சயதார்த்தத்தையே தடுத்து நிறுத்திட்டாங்கன்னா பார்த்துக்கோயே.
இதுக்காக நான் பண்ண போகிற யாகத்தில் அந்த பொண்ணுக்கு இருக்கிற பழக்கம் நிற்க போகுது. யாகத்துக்கு பொருள் வாங்கத்தான் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அப்பாட்ட லிஸ்ட்டை கொடுத்துட்டு வரேன்.
இதுக்கு ஏன் நீங்கள் யாகம் பண்ணணும்? ஏதாவது ஒரு கடையில் பொறி வாங்கி அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து சாப்பிட வச்சு அந்த பொண்ணு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த பொறி ரோட்டில் போன போகும்போது இறச்சிட்டு போவாங்கள்ல, அங்கேருந்து பொறிக்கு எடுத்துகிட்டு வந்த பொறின்னு சொன்னால் அந்த அதிர்ச்சியில் இந்த பழக்கம் தானாக நிற்க போகுது.
கரும கரும. ஐதீகத்தை பற்றி அவனுக்கு என்ன தெரியும்?
NSK ரம்யாவின் குரலில் யாழ் சுதாகருடன் நீங்கள் ரசித்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் திருவிகா பூங்கா.
ஹலோ,
டேய் புறாசாமி, நான் தான்டா பேசுகிறேன்.
சொல்லுடா.
எப்படிடா இருக்க? வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல.
போன வாரம் ஹரியண்ணன் ஊருக்கு வந்துட்டு போனாரு. அவர்கிட்ட உன்னை பற்றி விசாரித்தேன். நீ நல்லா இருக்கேன்னு சொன்னாரு. ஆமா, நீ எப்போ ஊருக்கு வர போற?
தெரிலடா.
ஒரு தடவை ஊருக்கு வந்துட்டு போடா.
நீ என்னை தேடி வந்தல்ல, அப்பவே உன் மனசுல நான் இருக்கேன்னு அர்த்தம்.
பூராசாமி, பூராசாமி, எப்படா ஊருக்கு வருவ?
மனசை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தா எப்படி?
அன்னைக்கு நீ பாட்டுக்கு மனசு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்ட, அது ரெனியூ பண்ண வேண்டாமா?
ஹலோ பூராசாமி,
அன்னைக்கு நீ பாட்டுக்கு மனசு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்ட, அது ரெனியூ பண்ண வேண்டாமா?
ஹலோ பூராசாமி, எப்படா ஊருக்கு வருவ? பேசுடா பூராசாமி.
என் மனசில் யாருமே இல்லை. நான் அடுத்த வாரமே ஊருக்கு வரேன்டா.
ஹலோ, என்னடி இந்நேரத்துல?
நான் கண்ணிகா பேசுறேன். சும்மா குட் நைட் சொல்ல தான் ஃபோன் பண்ணேன்.
2 மணிக்கு என்னடி குட் நைட்டு?
ஐயோ, மணி 2 ஆயிடுச்சா? அப்ப குட் மார்னிங்.
என்னடி ஆச்சு உனக்கு? என்ன வேணும், விஷயத்துக்கு வா.
பசிக்குது, ஆனா சாப்பிட முடியல. தூக்கம் வருது, ஆனா தூங்க முடியல.
அதுக்கு நான் என்னடி பண்றது?
மனசு ஃபுல்லா பூராச்சாமி நினைச்சிட்டு இருக்கு.
அவன் ரொம்ப நல்லவன். நான் தான் இத்தனை நாளா அவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
யாருடி பூராச்சாமி?
உன் பையனோட ஃப்ரெண்டு.
ஓ, அவனா?
ம்.
அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் அப்படி என் வீட்டுல பேசும்போதே நினைச்சேன், அது இதுல தான் போய் முடியும்னு. எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் முதல் முதல்ல இப்படிதான் நடந்தது. அதோட முடிவு இப்ப எங்களுக்கு 10 வயசுல ஒரு பையன் இருக்கான்.
யாருக்கிட்ட இந்த நேரத்தில் பேசிகிட்டு இருக்க?
ஆ, கன்னிகாங்க.
ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் பகலில் பேசுறது பத்தலையா?
சரி, அவர் முழிச்சுக்கிட்டாரு. காலைல வா, நேர்ல பேசுவோம்.
முழிச்சுக்கிட்டா என்ன பண்ணுவாரா? எங்க போன் அவர்கிட்ட கூட.
ஓ, உனக்கு அவ்வளவு தைரியம் ஆயிருச்சா? இந்த தைரியத்தை என் பையனோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசு, பார்க்கலாம். இப்ப ஃபோனை வை.
ஹலோ,
ஜோசியர் பூராச்சாமி இருக்காரா?
பூராச்சாமி இருக்காரு, ஆனால் அவர் ஜோசியக்காரர் இல்லை.
இல்ல, அவர் ஜோசியர் பூராச்சாமி தான். அவர் முதல் தடவை என்னை என் வீட்டுல பார்க்கும்போது என் மனசு எனக்கு பிடிச்சிருக்குன்னு நீ என்கிட்ட வந்து கண்டிப்பா சொல்லுவேன்னு சொன்னாரு. அதே மாதிரி இப்ப எனக்கு அவரோட நல்ல மனசு பிடிச்சிருக்கு. இப்ப நான் அவரோட தான் நிச்சயம் பண்ண போறேன். இப்ப சொல்லுங்க, அவர் ஜோசியர் பூராசாமி தானே?
ஏய், நீ ரொம்ப அதிகமாக பேசிகிட்டு இருக்க. அதான் இன்னைக்கு பொரிய மூஞ்சில் கொட்டி திட்டிட்டு போயிட்டல, இன்றைக்கி எதுக்கு ஃபோன் பண்ணுற? உன்ன மாதிரி பொண்ணுங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு காரணமே நான் தான். ஏன்னா நான் அழகாக பிறந்தது தப்பு.
இது பாரு, இப்ப நீ தான் ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்க.
தூங்குற நேரத்தில் எதுக்கு போனை போட்டு இப்படி உயிரை வாங்குற? ஒழுங்காக போனை வைக்கி. உன்னை நினச்சாலே எனக்கு கோவம் கோவமாக வருது.
அப்படியா? கோவம் வந்தா குளத்துல போய் விழுந்துக்கோ. ஒருவேளை உனக்கு என் மேல ஆத்திரம் வந்தா ஆத்துல போய் விழுந்துக்கோ.
இப்போ எதுக்கு ஃபோன் பண்ண அதை சொல்லு.
மனசு பூரா உன்னையே நினைச்சிட்டு இருக்கு. உன்னை நேர்ல பார்க்கணும், பேசணும்.
திரும்பவும் சொல்கிறேன், நீ தேவையில்லாமல் அதிகமாக பேசிகிட்டு இருக்க.
சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ரெண்டு பேரும் நியாயமா பேசுவோம்.
சொல்லு.
நாளைக்கு காலையில 10 மணிக்கு ஜானகிபுரம் ஹைவே பஸ் ஸ்டாப்ல உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். நேர்ல வா. இப்ப எதுக்காக ஃபோன் பண்ணேன்னு அப்ப சொல்றேன்.
ஹே, நீ சொன்ன மாதிரி அவன் நிக்கிறான்டி, போய் பேசு போ.
என்ன தெரியாத மாதிரி பாக்குறீங்க? உங்களுக்கு என்ன நல்லா தெரியும். உங்க ரூம் எதிரில தான் நான் இருக்கேன்.
ஏய், இது யாருடி?
இந்தா புடிங்க. இத படிச்சுட்டு நாளைக்கு இதே இடத்துல இதே நேரத்துல உங்க முடிவை சொல்லுங்க. நான் வரேன். <laughs>
ஏய், அவ கிடக்கறா, நீ வா, நம்ம போய் பேசுவோம், வா.
இல்லக்கா, அவன் மனசுல யார் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு வந்து பேசுவோம்.
என்னடி சொல்ற?
ஆட்டோ போலாம்.
கல்யாணத்துக்கு தான் நல்ல நேரம் பாப்பாங்க, காதல சொல்றதுக்கு கூடவா நல்ல நேரம் பாப்பாங்க?
கொஞ்ச நேரம் பொறு.
ஏண்டா டேய், இளநீ விற்கிற இடமா இது?
முதல் தடவை பார்க்குற மாதிரியே கேட்பீங்க ஐயா, புடிங்க.
ம், ஏம்பா இந்த பொண்ணு தானே இது?
ம்,
ஏம்மா இந்த தம்பியை காதலிக்கிறேன்னு சொல்லி தொந்தரவு பண்ணுறியாமே?
ஐயோ, நான் அப்படி எதுவும் சொல்லல சார். நான் அப்படிப்பட்ட பொண்ணு கூட கிடையாது.
என்னப்பா?
சார், இவர் எனக்கு அண்ணன் மாதிரி. அண்ணா, நான் வரேண்ணா.
ஏய் கன்னிகா, வேணாண்டி, இவன் ஐயோ சராசரி மனுஷனே இல்லடி.
ஆமாக்கா, அவன் சராசரி மனுஷனே இல்ல, அதுக்கும் ஒரு படி மேல. அதனாலதான் எங்க அப்பாவையும் காப்பாத்தினா எனக்கும் பொறி கொடுத்தான்.
சொன்ன மாதிரி 200 கொடு. என்னப்பா 200 பேசி 100 ரூவா தர?
நான் 100 ரூபா கொடுத்தேன். இளநீ கடைக்காரன் 100 ரூபா கொடுத்தான்ல, 200 ரூபா சரியாக போச்சு போங்க.
அட ஆ.
நான் உன்னை விரும்புறேன். என் மனசுல இருக்கிறத முழுசா இதுல எழுதியிருக்கேன். படிச்சுட்டு நீ உன்னோட முடிவை சொல்லு.
சார், இந்த பொண்ணை எங்கே சொன்ன அடங்குன்னு எனக்கு தெரியும். நீங்கள் போங்க சார். சார் அடிக்காதீங்க சார், வாயாலே கண்டிங்க சார்.
கைய உர்றா.
வேணாம் சார், வாயாலே திருத்துங்க சார்.
சொன்னா கேளுடா.
வேணாம் சார்.
கைய உர்றா, தோசை தீயுது. கடவுளே, ரெண்டாவது தடவையா நீ கண்ணை திறந்துட்டப்பா. என் பொண்ணுக்கும் காதல் வந்துருச்சு.
யாரு?
தம்பி, நான் தான் பாலமுருகனோட அம்மா பேசுறேன்ப்பா. கன்னிகாக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நீ விலகி விலகி போறத நினச்சி அவ ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறா. உன்கிட்ட ஏதோ தனியா பேசணும்னு ஆசைப்படுறா. நாளைக்கு காலையில அதே பைபாஸ் ரோட்ல உனக்காக காத்துட்டு இருப்போம். கண்டிப்பா வாப்பா.
கண்டிப்பாக வருவேன். நாளைக்கு அதே இடத்துல எங்கள் ஊர் போகிறதுக்கு நான் பஸ் ஏற போகிறேன். ஏன்னா இந்த ஊரில் இன்னையோட எனக்கு வேலை முடிஞ்சுது. நான் இன்னையோட வேலையை விட்டு நின்றுட்டேன். நாளைக்கு நான் என் சொந்த ஊருக்கே போகிறேன். என்னாச்சு ஒரு அண்ணனுக்கு? 2 பாட்டில் தான் இருக்குது,
ரெண்டு அண்ணனும் குத்துக்கல்லு மாதிரி இருக்காங்க, என்னாச்சுன்னு கேட்குற?
அப்புறம் ஒரு பாட்டில் குறையுது.
ஓ அதுவா, நான் தண்ணி அடிக்கிறத நிறுத்திட்டேன். இது என் ரெண்டு அண்ணனுங்க.
இங்கே எடுத்துப்பா. இந்தா.
பார்த்தா நம்ம தம்பி மாதிரி இருக்கு. அவனே தான்.
ஏன்பா, ஒரு பொம்பளை புள்ள அவளே இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்கா, நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்ற? கன்னிகாவை எனக்கு சின்னதுலேருந்தே தெரியும். அவ எதுக்காகவும் ஒரு நாளும் இப்படி அழுததே இல்லை. அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அவ அடுத்து அழுகுறானா அது இதுக்கு தான்.
மேடம் ஆட்டோவா?
யோ பையன், ச்சே, உன் மனசுல என்னதான் இருக்கு அதையாவது சொல்லு. இந்த பாரு, அவ உன் மேல உயிரே வச்சிருக்கா, புரிஞ்சுக்கோப்பா.
முதல்ல பேசும்போது இப்படி தான் தலுக்கா பேசுவீங்க. அப்புறம் பழந்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் நீங்கள் பாட்டு கிளம்பி போயிடுவீங்க. நான் ஊர் ஊரா பைய தூக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்க வேண்டியது தான். வாங்க,
தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
உன் மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல, போ.
ஏய் கன்னிகா, நில்லு, போகாத. ஆட்டோ, நான் சொன்ன கேளுடி. ஏய் இருடி, போல.
ஏய், எல்லாம் நான் பார்த்துட்டு தான்டா இருந்தேன். தப்பு பண்ற பொண்ணு இப்படி கெஞ்சிட்டு இருக்க மாட்டாடா. ஒரு பொண்ணு தப்பு பண்ணிட்டான்றனால எல்லா பொண்ணையும் அப்படி நினைப்பியா நீ? இங்க கூட தான் எவ்வளவு ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால வண்டி போகாமலா இருக்கு. போடா போறா பாரு, பாரு அவனை கோவத்தோட போயிட்டு இருக்கா பாரு. போடா போய் பேசுறான் அவன்கிட்ட. அதான் யோசிச்சு பார், பிடிச்சிருந்துச்சுன்னா போய் சொல்றான்.
ஏன்டா நின்னுட்டு இருக்க? உன் அண்ணன் மாதிரி தானே சொல்லிட்டு இருக்கேன். போடா, போ, போடா.